ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலில் இருந்து அதன் தமிழ் விரிவுரை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதாவது இந்த செல்ஃப் எவால்வ், மனிதன் யோகத்தில் எப்படி, அதாவது சுய முன்னேற்றம், பரிமாண வளர்ச்சியில் சுய முன்னேற்றம் காண்பது எப்படி, அதற்கு உட்பட்ட நிலைகள் எப்படி என்பதை பற்றி தொடர்ந்து 4 நிலைகள் இருக்கிறதா அமர்கவி தொடர்ந்து வலியுறுத்தின்னு வர்றார். போன பதிவில் நம்ம முதல் நிலை என்னன்றதை பார்த்தோம், இரண்டாவது நிலையை பார்த்தோம், மூணாவது நிலை என்னன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? இதை இந்த பரிமாண வளர்ச்சின்றது என்ன தெரியுங்களா, ரொம்ப முக்கியமானது. இந்த இயற்கை வந்து உயிரினங்களை அது வந்து உடல் வழியாகவும் மாற்றங்களை கொடுக்குது, உளனறிவின் வழியாகவும் மாற்றங்களை கொடுக்குது, அதே மாதிரி மூச்சின் வழியாகவும் இந்த மூன்று விதமான மாற்றங்களை அது நிகழ்த்தின்னு வருது. அப்போது உயிரினங்கள் எல்லாமே இயற்கையானது அதுங்களுடைய சுய முயற்சியெலாம் தானாகவே அது வந்து ஒரு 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 உயிரினத்து இன்னொரு உயிரினம் அப்படி தூக்கி தூக்கி போட்டு அது கரெக்டாக என்ன பண்ணுது, மனிதன் வரும்போது 12ங்கள சுவாசத்தில் வந்து நின்றுறான். புரியுங்களா? இது வரைக்கும் இயற்கை ஒன்றா மனித இனம் வரைக்கும் உன்னை தள்ளின்னு வந்துடுது. நீ மனித இனம்னு வந்துட்டா கூட அப்போ கூடப்பா நீ வந்து மற்ற மனிதர்களெல்லாம் பார்த்து நல்ல செய்கைகள், மனித இனம் எப்படி நடக்கணும்னு இலக்கணங்கள்லாம் இருக்குது. முக்கியமாக படிப்பறிவு வேணும் இல்லைங்களா? அதெல்லாம் இருந்தால் தான் கொஞ்சம் பகுத்தறிவு இதெல்லாம் வரும். இதெல்லாம் பார்த்து தான் மற்ற மனிதர்களை பார்த்து அவன் நல்ல மனிதனாக பழகி அந்த வாழ்க்கையோட பிடியில் அவன் கரெக்டாக வரணும். ஒரு மனிதன்னா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த நல்ல பண்பு, குணங்கள், நல்ல ஒழுக்கம், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வரணும் மனுஷனுக்கு. இது முதல் கட்டம். அப்புறமா அடுத்தது அறிவில் மேன்மை காணணும். இப்படி தான்ப்பா அந்த வரிசை முறை என்பது இருக்குது. ஆகையினால உயிரினங்கள் ஆறறிவு மனிதனாக மாறுறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல. அது இயற்கை தன்னால் பண்ணி விட்டுடுது. உன்னுடைய முயற்சியில் நீ வந்து ஆறாம் அறிவுக்கெல்லாம் வரல, அது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருமே நான் ஆறாம், எந்த உயிரினமும் நான் ஆறாம் அறிவு வரணும், மனிதன் வரணும், அதுங்க எதுவும் முயற்சி பண்ணுறதில்ல. அது தானாக அது அதுங்க சுழற்சியில் அது வந்துடுது இல்லைங்களா? அது பிரகாரம் வந்துடுது. அதாவது ஊர்வன, தவழ்வன, பரப்பன அப்படி வருது. அப்புறம் பறவை இனம், விலங்கினம், அப்புறம் மனித இனம் வந்துடுது. அதுங்க எது அதுக்குன்னு எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல, அதுக்குன்னு யோகம் எதுவும் பண்ணுறதில்ல. ஆனால் மனிதன் ஒருத்தன் தான்ப்பா யோகம் பண்ண முடியும். ஏன்னா அவன் ஆறாம் அறிவில் முதல்ல முழுமை காணணும், அடுத்த கட்டம் ஏழாம் அறிவுக்கு போகணும் இல்லைங்களா? மனிதனுடைய அறிவிலே ஏற்றத்தாழ்வுகள், வித்தியாசங்கள் நிறைய இருக்குது. அவன் படிப்படியாக அதெல்லாம் களைஞ்சி நல்லபடியாக அடுத்த கட்டத்துக்கு அவன் முயற்சி பண்ணி மேலே போகணும். அதுக்கு அவன் வந்து உழைச்சாகணும். புரியுங்களா? இந்த 6 அறிவு வர்றதுக்கு அவன் எந்த உழைப்பும் தேவையில்லை, அவன் தன்னால் வந்துடும் அது. புரியுங்களா? ஆட்டோமேட்டிக்காக வந்துட போகுது. பொய்யா இருக்கிறது அப்படியே படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு என்னென்ன உயிரினமாக வரும், கடைசியில் அது பறவை இனம் விலங்கினமாக வந்து கடைசியில் மனிதனமாக வந்து முடிஞ்சிடும். அதுக்கு அதுங்கெல்லாம் எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல. ஆனால் 6லேருந்து நீ தெய்வீகத்தன்மை பெறுவதற்கு முயற்சிகளை பண்ண வேண்டும்பா. யோகத்தில் நீ முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு தான்ப்பா இந்த 4 நிலைகள் வகுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் நம்ம. அதுதான் செல்ஃப் எவால்வ்டு. அதாவது பரிணாம வளர்ச்சியில் நீ சுய முயற்சி நீ தான்ப்பா மேற்கொள்ள. இயற்கை மனிதன் வரைக்கும் உன்னை கொண்டாந்து விட்டுருச்சு, மனித இனம் வரைக்கும் உன்னை கொண்டாந்து விட்டுருச்சு. அதுக்கப்புறம் நீ மற்ற மனிதர்களெல்லாம் பார்த்து நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து இந்த கெட்ட பழக்கங்களெல்லாம் அடிமையாகாமல் என்ன எவ்வளோ இருக்கு இல்லையா, மனித பண்புகள்ன்றது நிறைய இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்புறமா கொஞ்சம் யோகத்துக்கு வந்து அப்புறம் ஆன்மீகம் வந்து யோகம் வந்து இப்படி தான் நீ படிப்படியாக ஒரு ஒரு பிரிவு தோறும். அதுதான் மனித பிரிவுனா 7 பிரிவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது ஒரு ஒரு பிரிவுலையும் நீ முன்னேற்றம் கண்டுனே வரணும். இது ஒரு புறம். ஆனால் நீ யோகத்தில் பெரிய நிலையை அடைய வேண்டும், தெய்வீகத்தன்மையெல்லாம் நீ அடைய வேணுமானா நீ அதுக்கு யோகத்தின் வழியை நாட வேண்டும்பா. அதுதான் சித்த யோகம் நமக்கு சொல்லுது. 6ஆம் அறிவில் முழுமை காண வேண்டும், கண்டு 7ஆம் அறிவுக்குள்ளே வரும். அதுக்கு 4 ஸ்டெப்பு அமர்க சொன்னார். முதல் ஸ்டெப்பில் வந்து என்ன சொன்னார்? நீ வந்து மூச்சை நிதானமாக இழுக்கணும்பா, உன்னுடைய பிராணனை பயிரிட வேண்டும். எங்கே பயிரிடணும்? உள்தங்குற மூச்சில் பயிரிட வேண்டும். இம்ப்ளான்ட்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்போம், பயிரிடுதல். அது வெளியில் ஒரு ஒரு வெளி மூச்சிலும் விரயமாகுது. விரயமாகி போகிறத நீ வந்து இம்ப்ளான்ட் பண்ணணும், பயிரிட்டு பாதுகாக்கணும். அது ஒன்று சொன்னார். அடுத்தது ஹியூமன் கான்ஷியன்ஸ். அதெல்லாம் எங்கே இருக்குன்னா எல்லாமே இந்த சத் விசாரான்னு சொன்னார். சத் விசாரான்னா என்னன்னா, நீ வந்து அது உன்னுடைய புலன்கள் வசம்தான்ப்பா இருக்குன்றார். சத் விசாரம்னா நீ எங்கே சார் போய் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நீ உன்னுடைய புலன்கள் வழியாக தான்ப்பா பண்ணணும். அதுக்கு ஸ்டெப்பு சொன்னார். நீ மூக்கில் பண்ணுறது ஒன்று, கண்ணு வழியாக பண்ணுறது ஒன்று, செவி வழியாக பண்ணுறது ஒன்று, புரியுங்களா? அதே மாதிரி உன்னுடைய நாக்கில் பண்ணுறது ஒன்று, கடைசியாக வர்றது தான் மேனி. ஏன்னா ஏரியா பெருசுன்னு சொன்னார் இல்லையா? உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவ்வளோ பெரிய இதை நீ இழுக்கணும்னா முதல்ல இந்த 4 ஜெயிச்சுட்டு வந்தால் தான் 5 வந்து உள்ளே திருப்ப முடியும், புரியுங்களா? அப்போ தான் நீ வந்து உள்நோக்கி போவ.
புரியுங்களா? கண்ணு வழியாக ஓரளவு தான் போவேன், புரியுங்களா? ஆனாலும் இந்த 5 வழியாக போகிறது தான்ப்பா பெரிய விஷயமே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ஸ்டெப்பை குறிப்பிட்டார். மூணாவது ஸ்டெப்பில் என்ன சொல்கிறாரு, ரொம்ப முக்கியமான சொல்கிறாரு, உன்னோட கண்ணு வந்துப்பா, மறுபடியும் கண்ணுக்கு தான் வர்றாரு. கண்ணு வந்து வெளிப்பார்வை, perception is the thought, is one way thought. உன்னுடைய வெளிப்பார்வை வந்து ஒரு வகையில் பார்த்தா எண்ணமாக இருக்குது. எண்ணம் என்ன, அது வழியாக தான் நீ அறிவு காண்ற. தாட் என்னன்னா எண்ணம், அது வழியாக தான் நீ அறிவு காண்ற. வெளிப்பார்வையின் வழியாக தான் நீ அறிவு காண்ற. அது அந்த தாட், எண்ணத்தின் வழியாக நீ அறிவு காண்ற, நம்பர் 1. அதே அதனுடைய மறுபுறம் அது எப்படி இருக்குன்னா, thoughtless motion of the senses. அதாவது உன்னுடைய புலன்கள் துணையின்றி, அதான் எண்ணமற்ற, அதான் எண்ணமில்லாத ஒரு அசைவு இருக்குது அதுக்கிட்ட. அது எண்ணத்துக்கு இருக்குது அந்த மாதிரி எண்ணமில்லாத ஒரு அசைவில், தாட்லெஸ் மோஷன்ற எண்ணமில்லாத ஒரு அசைவு, புலன்களின் துணை இல்லாமல், புரியுங்களா? அந்த எண்ணம் அசைவில்லாமல் நிற்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குதான், புரியுதுங்களா? அந்த நிலை தான்ப்பா சூப்பரா மென்டல் கூடியது. மனதுடைய அதிசூட்ச்ம நிலையை தொடர்றதுக்கு அதான் பாருங்க. ஒன்று எண்ணமாக இருக்குது, அதனுடைய மறுபுறம் தாட்லெஸ் மோஷன், எண்ணமே இல்லாமல் புலன்களை சலனால எண்ணமே இல்லாமல் அமைதியாக இருக்கக்கூடிய தன்மை உன் கண்ணில் இருக்கிற பார்வைக்கு இருக்குது. அதை பிடிக்கிறது தான்ப்பா மூணாவது கட்டம் அப்படின்றத சொன்னார். இப்போது நாலாவது கட்டத்தை பற்றி சொல்கிறார். நாலாவது கட்டம் என்ன பண்ணா, அதான்ப்பா பிரக்ஞை. அதாவது நீ பிரக்ஞையை எப்படி தான் படிப்படியாக பயிரிட்டுன்னு வர, முதல் நிலையில் கொஞ்சம், ரெண்டாவது நிலையில் கொஞ்சம், மூணாவது நிலையில் இப்படி இந்த பயிரிடுதல் அப்படின்றது இப்படி தான். அப்போ நாலாவது நிலை வரும்போது அந்த பிரக்ஞைன்ற நிலைக்குள்ளே நீ ஆழமாக நுழையிற. அங்கே அந்த இந்த மூணு நிலையை தாண்டி வந்தால் நாலாவது நிலையில அந்த உணர்வு என்பது என்னன்னு உன் மனதுக்கு பிடிபடும். இந்த உணர்வுன்றது என்ன, அந்த உணர்வு உள்ளுணர்வு, அது சூக்ஷ்ம சரீரத்தோட எப்படி அது தொடர்புல இருக்கு, எப்படி அங்கேருந்து அந்த பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் உதயமாகி கொண்டு வருகிறது, அப்படிலாம் உன் மனதுக்கு அந்த சூக்ஷ்ம நிலைகள்லாம் என்னன்றது புலப்பட்டு வரும். அதுதான் குறிப்பிட்டார். அப்படி வரும்பொழுது டிரான்ஸ்மியூட் அஸ் காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா பர்வேடிங் இன் ஓம்னிஷியன்ஸ் பொட்டன்ஷியல், அங்கதான்ப்பா ஞான ஒளி உதயமாகுதான். அது மாதிரி அந்த பிரக்ஞையிலே நீ வந்து ஆழமாக போக போக ஊடுருவி போ, இந்த மூணு நிலையை கடந்து நீ நாலாவது நிலையை தொடும்பொழுது அதுக்குள்ளே நீ இன்னும் உள்ளே போகிற பற்றியா அந்த அந்த அது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு அந்த உணர்வு ஆற்றல் பின்னாடியே தீவிரமாக கவனத்தை செலுத்தி போகும்போது ஞான ஒளி உனக்கு உதயமாயிடும். புரியுங்களா?
அது வந்து அப்படி அந்த அந்த அது வந்து அது சாமானியத்தில் நடக்காதுப்பா. அது வந்து கிரேஸ்டு சவுல்ஸ்ன்றார். அது இறைவனுடைய கருணை, இறைவனுடைய அனுகிரகம் பெற்ற மகான்களுக்கு மட்டும்தான் அந்த ஞான ஒளி என்பது உதயமாகும். மற்றவங்களுக்கு என்னப்பா நிகழுது? ரெண்டு தான் அங்கே. நீ இந்த மூணு நிலையை கூட கடந்துடலாம்ப்பா, புரியுதுங்களா? மூணு நிலையை கூட நீ படிப்படியாக தாண்டி வந்துடலாம். சத் விசாரணை பண்ணலாம். சத் விசாரணைன்றது என்னன்னா, புலன்கள் மேலே பண்ணுறதுக்கு பேர் தான் சத் விசாரணை பேர். ஐம்புலன்கள் மேலே நீ தீவிர விசாரணை நடத்துகிற பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் சத் விசாரணை பேர். அடுத்தது எண்ணம். மூணாவது நிலையிலிருந்து எண்ணத்தை குறிக்கும். எண்ணம் வந்து ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று எண்ணமாக இருக்குது, அறிவு வெளிப்பார்வை சொல்லலாம். எண்ணத்தின் வழியாக தான் நீ அறிவு காண்ற, அந்த எண்ணம் ஒன்று இருக்குது. அதனோட மறுபுறம் எண்ணம் வந்து அசைவில்லாமல் நிற்குதான், புலன்களின் துணையின்றி சலனமற்று நிற்கக்கூடிய எண்ணம், புரியுங்களா? அந்த நிலையை தான் சொல்லணும். அதுதான்ப்பா பேரறிவுக்குரிய நிலை அப்படின்றார். அது வரைக்கும் நீ வந்து இந்த பிரஜையை நுழைஞ்ச, அப்படி நீ அந்த பிரஜைக்குள்ள நுழைஞ்சிட்டா கூட உனக்கு பிரம்ம ஞானம் அப்படி உதயம் ஆயிடாதுப்பா. அது யாருக்கு உதயம் ஆகுதுன்னா, அது ஒன்லி கிரேஸ்டு சோல்ஸ். யாருக்கு அந்த ஞானத்தை கொடுக்கணும்னு இறைவன் விருப்பப்படுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்படும். சரி, மற்றவங்களுக்கு என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு அடுத்த கட்டம் சொல்றாரு. Ecstatic bliss waves of Ananda waves as hurdle to reach. அங்கே என்ன பண்ணுவான் காடு வந்து, நீ வந்துட்ட, பிரக்ஞை வரைக்கும் வந்துட்ட, மூணு நிலையை தாண்டி நாலாவது நிலையை தொட்டுட்ட, நாலாவது நிலையை தொட்டுட்டு அந்த அந்த அதை தாங்கக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இல்லைன்னா என்ன பண்ணுவான், அந்த ஆனந்தாஸ்பதம் ஆனந்தமய கோஷம் அப்படின்ற ஒரு நிலையில உன்னை தள்ளி விட்டுருவான். அது வந்து இறைவனுடைய, அதாவது தள்ளி விடுறதுல இறைவனுடைய கிரேஸ் இல்லாத பட்சத்துல அந்த எஸ்கட்டிக்ஸ் பிளிஸ் வந்து ஆனந்தாஸ்பதம் வந்து உன்னை அப்படியே கபலீகரம் பண்ணிடும். நீ அந்த நிலையில போயிட்டா அடுத்து வர்றது என்னன்னு உன்னால ஊகிக்க முடியாது. ஒரே ஆனந்தம் ஆனந்தம், அது அடங்கவே அடங்காது, புரியுங்களா? ஆனந்த அலைகள்ன்றது அது வந்து என்ன சொல்றது, உற்பத்தி ஆயினே இருக்கும் உடம்புல, புரியுங்களா? அப்போ சாதகன் அதுலேயே சரண்டர் ஆகிடுவான். அப்பா நம்ம இதை தான் இவ்வளோ நாள் தேடணும் போல இருக்கு, அது நம்ம எப்பவுமே ஆனந்தம் தான், எப்பவுமே நமக்கு பேரானந்தம் தான் அப்படின்னு அதுலேயே உட்காந்துருவோம். ஆனால் அது கிடையாதுப்பா அப்படின்னாரு அமர்கவி. என்ன சொல்றாரு, அந்த இடத்துல நீ இறைவனுடைய ஒரு கருணை இல்லைன்னா அந்த ஆனந்த வெள்ளத்துல உன்னால நீந்த முடியாதுப்பா அப்படின்னு. எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஆனந்தாஸ்பதம் அல்லது ஆனந்தமய கோஷத்துடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ மகா கணபதி. அதனால தான் திரும்ப திரும்ப அமர்கவி சொல்வார், நீ கணபதியோட துணை இல்லாமல் யோகத்துடைய மேல்நிலையெல்லாம் தாண்ட முடியாதுப்பா. நீ கணபதியோட அருள் இல்லைன்னா நீ ஞான ஒளியெல்லாம் பிடிக்கவே முடியாது. புரியுங்களா? ஞான ஒளி வந்தால் தான் உபதேசம் கேட்க முடியும். புரியுங்களா? அதான் பிரணவநாதம் என்பது அதான். அது வந்தால் தான் உனக்கு உபதேசம் வரும். நீ ஞான ஒளியே கேட்கல, அப்புறம் உனக்கு எங்கேருந்து உபதேசம் வரும்? புரியுங்களா? இது மாதிரி அவ்வளோ தூரம் மேலேறி வந்தால் கூட அங்கே கூட ஒரு விதமாக அது யோகத்துக்குரிய நிலை தான், அது வந்து ஒரு பெரிய ரிஷிகளுக்குரிய நிலை தான், மகரிஷிகளுக்குரிய நிலை தான். ஆனாலும் நீ பிரம்மஞானி ஆக முடியாது. பிரம்மஞானி ஆகும்னா நீ ஞான ஒளி கேட்கணும். ஞான ஒளி கேட்டவர்கள் தான் பிரம்மஞானி என்று அறியப்படுவார்கள். அல்லது பிரம்மஞானி என்பவர்கள் இந்த ஆனந்தமய கோஷத்தை தாண்டி, புரியுங்களா, அதுக்கு அப்பால இருக்கிற நிலைக்குள்ள ஆழமா போகக்கூடிய சக்தி வல்லமை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். புரியுங்களா? இதுதான் அந்த வித்தியாசம். இந்த ஒரு பெருங்கருணை தான் அமர்கவிக்கு கிடைச்சது. ஏன்னா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அமர்கவி வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு என்பது மூலகணபதி, அது மேலதான் அவர் உயிருக்கு உயிராக இருந்தார். பரபக்தியில தான் வணங்கக்கூடிய அந்த இஷ்ட தெய்வத்தின் மீது எல்லையில்லாத அன்பு பக்தியை பூண்டு இருந்தார். அதனுடைய நினைவே அவர் சர்வசதா காலமும் அதனுடைய நினைவில் இருந்தார். புரியுங்களா? அதனால் என்ன பண்ணாரு, தன்னுடைய பக்தனுக்கு அவர் வந்து இந்த ஆனந்தமய கோஷத்தை தாண்டறதுக்கு அருள் கொடுத்துட்டாரு. புரியுங்களா? அதாவது அதை வந்து இறைவனை தவிர வேற யாராலையும் அந்த வேகத்தை தாங்க முடியாது. அப்போது அந்த இடத்துல பிரம்மஸ்வரூபம் வந்து அவர் ஆட்கொண்டுடுது. அந்த பிரம்மஸ்வரூபம் ஆட்கொண்டுட்டா அப்போ நீ அதை ஈஸியாக சுலபமாக தாண்டிடலாம்ப்பா, அடுத்த கட்ட நிலைக்கு நீ தாவி போயிடலாம். அந்த ஞான ஒளி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்குள்ள நீ ஆழமாக ஊடுருவி போய்விடலாம் அப்படின்றது தான் முக்கியமான தகவல். It is self guidance in Paramatma. அந்த இடத்துல போனோன்னா உன்னை இறைவன் வந்து என்ன சொல்லுது, ஊட்டுறான். எப்படி கை குழந்தைக்கு தாய் ஊட்டி ஊட்டுறா பற்றியா, ஊட்டி ஊட்டி தானே வளர்க்குறா. தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் எல்லையில்லாத ஒரு இதையும் கூட்டி அந்த குழந்தைக்கு உணவு கொடுத்து பராமரிக்கிறா இல்லையா? அது மாதிரி இறைவன் வந்து அடியார்களை தன்னுடைய கை குழந்தையா எடுத்துக்கிறான். புரியுதுங்களா? எப்படி திருஞான சம்பந்தர் அந்த இடத்துல தான் ஞானப்பால் குடித்தாரு இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு நிலை தான் அமர்கவி அடைஞ்சது. புரியுங்களா? அதே மாதிரி தான் ஞானப்பால் வந்து அதான் அந்த மாதிரி அந்த ஞானப்பால் வந்து அப்படிதான் ஊட்டுறது. அதாவது ஊட்டி ஊட்டி வளர்க்குறது. நீ பெரிய ஞானத்துக்குள்ளே வந்துட்ட, புரியுங்களா? அப்போது அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் உனக்கு தெரியணும்னா அதை பரமேஸ்வரன் தான் அதை அந்த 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 அடியாரை தன்னுடைய குழந்தையாக பாவித்து அதுக்கு தேவையான அறிவு ஞானம் எல்லாத்தையும் புகட்டி என்ன, ஏன்னா இந்த பிரம்மசிருஷ்டியோடைய அந்த பேரதிர்வு இருக்கு இல்லைங்களா, அந்த காந்த சக்தி ஆற்றல்ன்றது நிகரற்றது. அதுக்கெல்லாம் ஒரு அளவே சொல்ல முடியாது. என்ன, பூமி தான் காந்தன்ற பூமி, அது மாதிரி கோடிக்கணக்கான பூமி இருக்குது இல்லைங்களா, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது இந்த பூமண்டலத்தில். அதெல்லாம் ஒருத்தனால தாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க இல்லையா? அப்பேற்பட்ட அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாம் இறைவன் வந்து தன்னுடைய சக்தியினால அதை வந்து தன் அந்த குழந்தை ஞான ஒளி பெற்ற மகான்களுக்கு ஊட்டுறான். அது பிரம்மஞானி, அவங்க தான் பிரம்மஞானின்னு அறியப்படுகிறார்கள். The spiritual radiance of Prajna bone system in the metaphysical. அதான் அமானுஷ சக்திகள்லாம் வந்துருதுப்பா அந்த இடத்துல. பிரக்ஞை வந்து அது அதனுடைய உணர்வு வந்து அமானுஷ சக்திகள் பல நிரம்பியதாக முழுமையாக மாறிவிடுகிறது. Prajna as senses fade out thereby to an unknown intelligence in omnipresence. அப்படியேப்பா அது வந்து அந்த ஓம்னி பிரசன்ஸ்க்கு போயிடுப்பா. ஓம்னி பிரசன்ஸ்னா எங்கும் ஒரு வியாபித்திருக்கக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அந்த நிலைக்குள்ள அது தானா ஊடுருவி போயிடுது. This firm in oneself culminate as ஞான ஒளி அப்படின்னு பார்த்தீங்களா. இதுதான்ப்பா இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்பொழுது தான் அந்த ஞான ஒளி இல்லைன்னா ஞான உபதேசம், பிரம்ம உபதேசம் அப்படின்லாம் பலவாறாக வர்ணிக்கிறாங்க இல்லையா. அந்த நிலையெல்லாம் அமர்கவியினால இறைவனுடைய கருணையினால ரொம்ப சுலபமாக எட்டி பிடிக்க முடிஞ்சது அது சொல்றாரு. And so much inherent in Amarkavi's Prajna today. அமர்கவியுடைய பிரக்ஞைக்குள்ளே இவ்வளோ விஷயம் ஒழிஞ்சுட்டு இருக்குப்பா. ஆனால் வெளிப்பார்வைக்கு எதுவுமே தெரியாது. இப்போ யாராவது வெளிப்பார்வை போய் அமர்கவியை பார்த்தா ஏமாந்தே போயிடுவான், என்னப்பா சாதாரணமாக தானே இருக்காரு அப்படின்னு. ஆனால் அவருடைய பிரக்ஞை இருக்கு இல்லையா, அவருடைய உணர்வு என்பது தேவசக்தி ஆற்றல் மிகுந்தது. அதுக்கிட்ட பல அமானுஷ சக்திகள் நிரம்பி இருக்கு. எதை வேணா அவர் உண்டாக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்காரு. ஆனாலும் அவர் வந்து தன்னடக்கமாக இருந்தார். புரியுதுங்களா? இது வந்து தேவர்களுக்கே ஆச்சரியத்தை கொடுத்துதான் அமர்கவியினுடைய வாழ்க்கை முறைகளா. தேவர்கள் மட்டும் இல்லை, சிறு தெய்வங்கள், சிறு தெய்வங்களாக நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த வராகி, காளி, தசமகா வித்யா, இந்த மாதிரி எத்தனையோ தெய்வங்கள்லாம் இருக்குது. சிறு தெய்வங்கள் வகையறாக்கள்லாம் வராங்க. அவங்களே அமர்கவியினுடைய நிலைகளை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்காங்களாம். என்னப்பா அது இப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி கையில் வச்சுருக்காரு, எதை வேணா அவர் உருவாக்கலாம், எதை நினைச்சாலும் அது உருவா. அப்படி இருக்கக்கூடிய மனிதன் எதுக்கோசரம் இந்த மாதிரி ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துன்னு உட்கார்ந்துன்னு இருக்காரு அப்படின்றது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துதான். அவர் எதை வேணா உருவாக்க முடியும், இவ்வளோ வல்லமைகள் இருந்தும் ஒரு சாதாரண மனிதரா நடமாடின்னு இருக்காரு, யார் கண்ணிலையும் அம்பிடாம, புரியுங்களா? அவருடைய சக்திகளெல்லாம் மறைச்சு கொண்டு வெளி உலகத்துக்கே தன்னை அடையாளம் காட்டிக்காம வெளிச்சம் போடாம இப்படி ஒரு சாதாரண மனிதன், இப்படி கூட ஒரு மனிதன் இருக்க முடியுமா? மனிதனா இருந்து இப்படியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்றது தான் அவங்க வந்து அந்த சிறு தெய்வங்கள்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. காளி முதல் வராகி வரை, புரியுங்களா? சாமுண்டி, சண்டி, இன்னும் எவ்வளோ சொல்லணும், பகலாமுகி, எவ்வளோ தெய்வங்கள் பார்த்து பிரமிச்சு போயிருக்காங்களாம். இவ்வளோ சக்தி வந்தவர் எப்படிப்பா அப்படி பூலோகத்தில் நடமாட்டின்னு இருக்காரு அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். The summit of human evolution the physical, அதான்ப்பா மனிதனுடைய ஆன்மீக வளர்ச்சியில் இதுதான் உச்சகட்ட சிகரத்தை தொட்டுறது இதுதான். It is introspection evolved more and more where human prajna turns as divine guidance all through itself. இந்த பிரக்ஞை தான்ப்பா நீங்கள் எவால்வ் பண்ண. அதாவது இந்த உபத்தலைப்பு என்ன சொன்னார்? பிரக்ஞை வழியாக பரிமாண வளர்ச்சி எப்படி பார்க்கான்றதுன்னு கேட்டார். அதாவது மனிதன் வந்து பரிணாம வளர்ச்சியில் சுய முன்னேற்றம் அடைவது எதை அடிப்படையாக வச்சுன்றது ஒரு கேள்வி. இப்போ தெளிவாக சொல்கிறாரு, அது உன்னுடைய பிரக்ஞையின் வழியாக தான்ப்பா பண்ண முடியும், உன்னுடைய உணர்வின் வழியாக தான்ப்பா பண்ண முடியும். புரியுங்களா? அந்த உணர்வுக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கார், 7 படிகள் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்கார். அப்படி ஒன்றுனா நீ தாண்டி போகணும்பா. அந்த நிலைக்குள்ளே போகும்போது அப்போது பேரறிவு, அதாவது அஷ்ட ஐஸ்வர்யங்கள், புரியுங்களா? அதே மாதிரி அந்த இது சொல்லுவாங்க நவநிதிகள். நவநிதிகளில் ரொம்ப 9 வகையான நிதிகள் இருக்கு, புரியுங்களா? அதில் இந்த செலஸ்டியல் அவார்டுன்னுவாங்க அதை. சங்க நிதி, பதுமநிதி ரெண்டுமே செலஸ்டியல் அவார்ட்ஸ், புரியுங்களா? அந்த நவநிதிகள், அஷ்ட ஐஸ்வர்யங்கள், அஷ்ட விபூதிகள், இப்படி எல்லாமே வந்து அவரை வந்து நாடி நின்றுதான், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு வல்லமை அவரிடத்துல குடிகொண்டு இருந்தது. இதெல்லாம் தெய்வங்க, சிறு தெய்வங்களுக்கே கிடையாது. இதெல்லாம் நல்ல ஞாபகம். ஒன்று தான் ஒன்று இருக்காது அதுங்க கிட்ட. நீங்கள் எவ்வளோ பேர் வந்து காளி உபாசனைன்னு சொல்லி ரொம்ப தாட் மூம் தடால் புடால்னு வாங்க, அதுங்கக்கிட்டே ஒன்று தான் ஒன்று இருக்காது, புரியுதுங்களா? வராகி கிட்ட கேட்கவே வேணாம். இது வராகின்னு சொல்லி அது ஒரு பெரிய தம்பட்டம் அடிச்சுன்னு போவாங்க. அந்த தெய்வங்கக்கிட்டே ஒன்று தான் ஒன்று இருக்காதுப்பா. அமர வீட்டு எல்லாமே இருந்ததுப்பா. நவநிதி இருந்தது, தங்க நிதி, பதும நிதி இருந்தது, அஷ்ட ஐஸ்வர்யங்கள் இருந்தது, அஷ்ட விபூதிகளும் அவர்கிட்ட வந்து இருந்தது, புரியுங்களா? அஷ்டமா சித்திகளும் அவர்கிட்ட இருந்தது. ஈசத்துவம் வசித்துவத்துக்கிட்ட அவர் போய் ஒடுக்கம் கண்டார். இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணி இந்த பூமியில ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்தார். புரியுதுங்களா? இதுதான் பிரமிக்கத்தக்கது. அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்து பாருங்க, அதில் நீங்களே அசந்து போயிடுங்க. தன்னை எவ்வளோ தூரம் அவர் தாழ்த்தி கொண்டு போகணுமோ அவ்வளோ தூரம் தாழ்த்தி கொண்டு போயிருக்கார். இல்லைன்னா எதுக்கு விவி கிரியை 32 தடவை போய் பார்த்துருப்பார். ஸோ வேறு யாராக இருந்தால் போயிருப்பான், நான் யோசிச்சு பாருங்க. ஸ்பிரிச்சுவல் பவர் யூஸ் பண்ணியிருப்பான். என்னப்பா நம்ம போனால் நம்மளை கூப்பிட மாட்டோம், நம்ம மதிக்க மாட்டோம்டான், சரி இன்னைக்கு அவரை வெளியில் வர வச்சிடலாம் அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அமரகவி அதுக்கெல்லாம் உடன்படலை. இதெல்லாம் அவர் வாழ்க்கையில் எழுதியிருக்கோம், படித்து பாருங்கள். 32 தடவை போய் எவன் சார் போவான், யோசிச்சு பாருங்க. சலிக்காமல் போனார். ஏன்னா ஒரு சாதாரண மனிதன் ஒரு பெரிய மனிதரை சந்திக்க போகும்போது எப்படிப்பட்ட கஷ்டங்களை அனுபவிப்பான்றது அவன் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த இடைவிடாத, அந்த விடாத முயற்சி, இடைவிடாத முயற்சி அப்படிலாம் பண்ணால் கடைசி காலத்தில் ராதாகிருஷ்ணன் காலிலே வந்து சரண்டர் ஆனார். 32 தடவை அவரை பார்க்க மாட்டேன்னு திரும்பி அமைச்சவன் அதுக்கப்புறமா அவரை பல தடவை பார்த்து பேசி அவருடைய பெருமைகள் நான் உணர்ந்து கடைசியில், ஐயா இந்த மாதிரி உங்களை இந்த மாதிரி இவ்வளோ தூரம் நான் வந்து நடத்திட்டேன், என்னுடைய தவறுக்கு நான் வருந்துகிறேன், இப்படிப்பட்ட ஒரு மகா புருஷரை நான் வந்து பல முறை அவமானப்படுத்திட்டேன் அப்படின்னு. ஆனால் அதை பற்றிலாம் எடுத்துக்கல, பெருமையாக எடுத்துக்கல. ஏன்னா உனக்கு அந்த வரட்டு கௌரவம் இருந்தால் தானே என்னடான்னு யோசிப்பேன். அதெல்லாம் எதுவுமே இல்லை அமர்கிட்ட, புரியுதுங்களா? இதெல்லாம் உலகத்துக்கு ஒரு படிப்பினையாக இருக்கணும்னு சொல்லி இந்த அனுபவங்கள்லாம் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். சரிங்களா அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.